உயர்தர பரீட்சைகள் வந்து மீண்டும் மூன்று தினங்களுக்கு வந்து பிற்போடப்பட்டிருக்குது. ஏற்கனவே மூன்று தினங்கள் வந்து இந்த பரீட்சை பிற்போடப்பட்டிருந்தது. அந்த அறிவித்தலுக்கு மேலாக மீண்டும் மூன்று தினங்கள் வந்து இந்த பரீட்சை வந்து பிற்போடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நடைபெற்று முடிந்த புலமை பரிசில் பரீட்சை முடிவுகள் வந்து வெளியிடப்படுவதில் வந்து இப்போ ஒரு சந்தேகம் வந்து ஏற்பட்டிருக்குது. இந்த புலமை பரிசில் பரீட்சையை தடை செய்ய போவதாக ஒரு கதை வந்து தற்போது அடிபட்டு கொண்டிருக்குது. இந்த உயர்தர பரீட்சை பற்றியும் புலமை பரிசில் பரீட்சை பற்றியும் தான் இந்த காணொலியில நாங்க பார்க்க போறோம். நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க தொடர்ச்சியாகவே இந்த சேனலை பார்த்து ஆதரவு தாரதுக்கு ரொம்பவே நன்றி. இப்பவும் யாராச்சும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கோனை அழுத்துங்க. அப்பதான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த காணொலிகள் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. காப்போதா உயர்தர பரீட்சைகள் ஆரம்பமாகி நடைபெற்று கொண்டிருந்த இந்த வேளையில இந்த பரீட்சைகளை வந்து தவிர்க்க முடியாத காரணத்தால பிற்போட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து அரசாங்கத்துக்கு ஏற்பட்டிருக்குது. ஏற்கனவே இந்த பரீட்சைகள் வந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்த வேளையில தான் இந்த சீரற்ற வானிலை காரணமாக வந்து நிறைய மக்கள் இடம்பெயர வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்குது. இந்த மக்கள்ல சில பேர் பரீட்சைகள் நடக்கின்ற பாடசாலைகள்லேயே தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வந்து ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பரீட்சை எழுதுகின்ற மாணவர்கள்ல பலரும் வந்து குறித்த பரீட்சை நிலையங்களுக்கு வந்து செல்ல முடியாத ஒரு நிலையும் வந்து ஏற்பட்டிருக்குது. முதல்ல வந்து பரீட்சை திணைக்களத்தால வந்து மாணவர்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொன்னா, மாணவர்கள் வந்து குறித்த பரீட்சை நிலையத்துக்கு செல்ல முடியாவிட்டால் அருகில் உள்ள ஏதாவது ஒரு பரீட்சை நிலையத்துக்கு சென்று அந்த குறித்த பரீட்சையை வந்து எழுதி கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் இந்த வானிலை வந்து மிகவும் மோசமானதன் காரணமாக வந்து நிறைய குளங்கள் நிரம்பி ஊர்களுக்குள்ள வந்து தண்ணீர் வந்த நிலைமை வந்து ஏற்பட்டிருக்கு. இதனால நிறைய மக்கள் இடம்பெற வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பரீட்சை எழுதுகின்ற மாணவர்கள்ல பலருமே இடம்பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் ஏற்பட்டிருக்குது. இதன் காரணமாக தற்காலிகமாக மூன்று தினங்களுக்கு பரீட்சையை ஒத்தி வைப்பதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் வந்து ஏற்கனவே அறிவித்திருந்தார். இருந்தாலும் இந்த வானிலையில வந்து எந்த விதமான முன்னேற்றங்களும் ஏற்படாமல் மழை வந்து தொடர்ச்சியாக பெய்து கொண்டு வெள்ளங்கள் வந்து அதிகரித்திருப்பதால மீண்டும் மூன்று தினங்களுக்கு வந்து இந்த பரீட்சையை வந்து ஒத்தி வைப்பதாக பரீட்சை ஆணையாளர் நாயகத்தால வந்து அறிவிக்கப்பட்டிருக்குது. இதனால டிசம்பர் நாலாம் தேதியில இருந்துதான் மீண்டும் பரீட்சைகள் வந்து ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவித்தல் வந்து பரீட்சை ஆணையாளர் நாயகத்தால வந்து வழங்கப்பட்டிருக்குது. ஆறு தினங்கள் வந்து பரீட்சைகள் நடைபெறாது. இந்த ஆறு தினங்களுக்குமான பரீட்சைகள் வந்து டிசம்பர் இருபத்தி ஓராம் திகதியில இருந்து முப்பத்தி ஓராம் திகதி வரையான காலப்பகுதியில நடைபெறும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்குது. இந்த டிசம்பர் இருபத்தி ஓராம் திகதியில இருந்து முப்பத்தி ஓராம் திகதிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில வந்து கிறிஸ்துமஸ் தின நிகழ்வுகளும் வருவதால இருபத்தி நான்காம் தேதி, இருபத்தி ஐந்தாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி இந்த மூன்று தினங்களையும் வந்து பரீட்சைகள் நடைபெறாது அப்படின்னு சொல்லி பரீட்சை ஆணையாளர் நாயகத்தால வந்து அறிவிக்கப்பட்டது. அப்ப ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது போல ஆறு தினங்கள் நடைபெறாத பரீட்சைகள் வந்து டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதியில இருந்து முப்பத்தி ஓராம் தேதிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில வந்து நடைபெறும் என்பதை மாணவர்கள் வந்து கவனத்துல கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்குரிய புலமை பரிசில் பரீட்சைகள் வந்து நடைபெற்று முடிந்திருந்தாலும் இந்த பரீட்சையில ஏற்பட்ட ஒரு சில குளறுபடிகள் காரணமாக வந்து தற்போது வரைக்கும் இந்த புலமை பரிசில் பரீட்சை முடிவுகள் வந்து வெளியிடப்படாமல் இருக்குது. இந்த நிலைமையில தான் புதிய அரசாங்கமும் வந்து இலங்கையில ஆட்சி அமைச்சிருக்குது. இந்த புதிய அரசாங்கத்தின் கல்வி அமைச்சராக இருக்கின்ற பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் வந்து இந்த பரீட்சையை வந்து தடை செய்ய போவதாக இப்போது சமூக ஊடகங்களையும் செய்தித்தாள்களையும் வந்து செய்திகள் வந்து பரப்பப்பட்டு கொண்டிருக்குது. இது தொடர்பில் இன்னும் உத்தியோகபூர்வமான முடிவுகள் எதுவும் வந்து வெளியிடப்படவில்லை. ஏற்கனவே நடைபெற்று முடிஞ்ச புலமை பரிசில் பரீட்சையில வந்து மூன்று வினாக்கள் வந்து வெளியிடப்பட்டதால ஏற்பட்ட ஒரு சர்ச்சையின் காரணமாகத்தான் இன்றைக்கு வரைக்கும் இந்த புலமை பரிசில் பரீட்சையினுடைய முடிவுகள் வந்து வெளியிடப்பட முடியாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த பரீட்சையை வந்து தடை செய்து, அதாவது இந்த நடந்து முடிந்த பரீட்சையை மட்டும் நிப்பாட்டி புதிதாக பரீட்சையை நடத்த வேணும் அப்படி என்று சொல்லி சில பெற்றார்களாலையும் வந்து உயர் நீதிமன்றத்துல வந்து வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. இந்த வழக்கிலையும் வந்து இன்னும் வந்து தீர்ப்பு வழங்கப்படவில்லை. அது மட்டும் இல்லாம நடந்து முடிந்த புலமை பரிசில் பரீட்சையின் முடிவுகளும் வந்து தற்போது வரைக்கும் வெளியிடப்படாமல் இருக்குது. இந்த நீதிமன்றத்தின் தீர்ப்பு வரும் வரையும் இந்த பரீட்சை முடிவுகள் வந்து வெளியிடப்படாது என்பதில் எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. ஆனால் அரசாங்கம் வந்து உண்மையிலேயே இந்த பரீட்சையை தடை செய்யுமாக இருந்தால் இந்த பரீட்சை தொடர்பான முடிவுகள் வந்து வெளியிட முடியாமல் ஒரு சூழ்நிலை தான் ஏற்படும். இந்த பரீட்சை முடிவுகள் வெளிவரக்கூடாது என்பதுல வந்து நிறைய ஆதரவான கருத்துக்களும் வந்து எதிரான கருத்துக்களும் வந்து வந்து கொண்டுதான் இருக்குது. இந்த புலமை பரிசில் பரீட்சையால வந்து பிள்ளைகளுக்கு மன அழுத்தம் ஏற்படுவதாக நிறைய பெற்றோர்களை இது தொடர்புல வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து கொடுத்து கொண்டுதான் இருக்கணும். இருந்தாலும் இந்த புலமை பரிசில் பரீட்சை வந்து இன்றைக்கு வரைக்கும் இலங்கையில நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்குது. இந்த புலமை பரிசில் பரீட்சையானது இலங்கையில வந்து வறுமை கோட்டுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கு வந்து ஒரு புலமை பரிசில் நிதியை வழங்குறத நோக்கமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் இன்றைக்கு அது ஒரு பிசினஸ் ஆகத்தான் இலங்கையில இருக்குது. இந்த புலமை பரிசில் பரீட்சை வந்து பெற்றார்களுக்கு இடையில ஒரு போட்டி மனப்பான்மையை ஏற்படுத்தி பிள்ளைகளுக்கு வந்து அதிக அழுத்தத்தை தாருகிற ஒரு பரீட்சையாகத்தான் இலங்கையில காணப்படுது. இதன் காரணமாக வந்து இந்த பிள்ளைகளுக்கு அதிக அழுத்தம் பிரயோகிக்கப்படுவது மட்டும் இல்லாம இது ஒரு பிசினஸாக, ஒரு பாரிய ஒரு பிசினஸாக இன்றைக்கு இலங்கையில பரிணமித்திருக்கிறது தான் ஒரு கொடுமையான விடயமாக இருக்குது. எதிர்வரும் காலத்துல வந்து இந்த புலமை பரிசில் பரீட்சையை வந்து தடை செய்ய வேண்டும் என்பதுல வந்து நிறைய பெற்றோர்கள் வந்து ஆதரவான கருத்துக்களை தான் தெரிவித்துக் கொண்டு வருகிறோம். ஆனால் சில பேர் வந்து இந்த பரீட்சை வந்து தடை செய்யப்படக்கூடாது என்பது தொடர்பாகவும் சில கருத்துக்களை வந்து முன் வச்சு கொண்டுதான் இருக்கணும். உண்மையிலேயே நிறைய பெற்றார், அதாவது பெரும்பாலான பெற்றார்களுக்கு வந்து இந்த புலமை பரிசில் பரீட்சை வந்து தடை செய்யறதுல வந்து உடன்பாடு இருக்கத்தான் செய்யுது. எதிர்வரும் காலத்துல இந்த புலமை பரிசில் பரீட்சை தொடர்புல வந்து எங்களுடைய அரசாங்கம் என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்க போகுது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இந்த புலமை பரிசில் பரீட்சை வந்து தடை செய்யப்படுமாக இருந்தால் இந்த பிள்ளைகள் வந்து ஐந்தாம் ஆண்டுல இருந்து ஆறாம் ஆண்டுக்கு போறதுல ஒரு பாரிய சிக்கலும் வந்து எழத்தான் செய்யும். ஏன்னு சொன்னா இப்ப வந்து பெரும்பாலான பாடசாலைகள் வந்து இந்த புலமை பரிசில் பரீட்சையில பாஸ் பண்ற பிள்ளைகளைத்தான் தங்களுடைய பாடசாலைக்கு எடுக்க வேண்டும் என்பதை ஒரு பேரியராக வச்சுத்தான் இந்த பிரபல பாடசாலைகள் வந்து தங்களுக்குரிய மாணவர் அனுமதிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கணும். இந்த புலமை பரிசில் பரீட்சை வந்து தடை செய்யப்படுமாக இருந்தால் இந்த மாணவர் அனுமதி தொடர்பில் வந்து பாரிய முறைகேடுகள் ஏற்படுறதுக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்குது. இப்ப இது இப்ப இருக்கிற பிரச்சனைகள்ல வந்து புலமை பரிசில் பரீட்சையை வந்து பாஸ் பண்ணின பிள்ளைகள் வந்து ஈஸியாக தங்களுக்கு விரும்பின பாடசாலைகள்ல வந்து அட்மிஷன் எடுக்கக்கூடியதாக இருந்தாலும் இப்படி தடை செய்யப்படுமாக இருந்தால் இந்த பாடசாலைகள்ல வந்து முறைகேடான வகையில வந்து பிள்ளைகளின் அனுமதிகள் வழங்கப்படுறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. இந்த புலமை பரிசில் பரீட்சையை வந்து தடை செய்யறதுல நிறைய பெற்றோர்கள் வந்து ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டிருந்தாலும் இந்த புலமை பரிசில் பரீட்சையை வந்து அரசாங்கம் தடை செய்ய வேண்டுமாக இருந்தால் ஐந்தாம் ஆண்டுல இருந்து ஆறாம் ஆண்டுக்கு பிள்ளைகள் விரும்பிய பாடசாலைக்கு செல்வதற்கான ஒரு பொறிமுறையை வந்து இந்த அரசாங்கம் வந்து வெற்றிகரமாக முன்வைக்க வேண்டும். ஏன்னு சொன்னா இப்ப இருக்கிற நடைமுறைப்படி இந்த sholarshipexamல பாஸ் பண்ணின பிள்ளைகள் வந்து இந்த பிரபல பாடசாலைகள்ல வந்து தங்களுடைய அனுமதிக்காக விண்ணப்பிக்கின்ற பொழுது அவர்களுக்கு வந்து அந்த பாடசாலைகள்ல வந்து அனுமதிகள் வழங்கப்படுகிறது. ஆனால் எதிர்வரும் காலத்துல இந்த புலமை பரிசில் பரீட்சை வந்து தடை செய்யப்படுமாக இருந்தால் இந்த பிள்ளைகள் தங்களுக்கு விரும்பின பாடசாலைகள்ல கல்வி கற்பதற்கான ஒரு பொறிமுறையை வந்து அரசாங்கம் நிச்சயமாக உருவாக்க வேண்டும். அப்படி ஒரு பொறிமுறையை உருவாக்காமல் விட்டால் இந்த பாடசாலை அனுமதி தொடர்பில வந்து நிறைய ஊழல்கள் இடம்பெறுவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு சொன்னா இந்த பாடசாலை அதிபர்களால வந்து தங்களுக்கு விரும்பின பிள்ளைகளுக்கு வந்து இந்த அனுமதியை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும். இதனால வந்து நிறைய லஞ்ச ஊழல் செயற்பாடுகள் வந்து அதிகரிக்கிறதுக்கும் வந்து வாய்ப்புகள் ஏற்படும். எனவேதான் இந்த கல்வி திணைக்களம் வந்து இந்த பரீட்சைகளை வந்து அதாவது புலமை பரிசில் பரீட்சையை வந்து தடை செய்ய வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக ஐந்தாம் ஆண்டுல இருந்து ஆறாம் ஆண்டுக்கு பிள்ளைகள் செல்வதற்காக ஒரு பொறிமுறையை வந்து நிச்சயமாக உருவாக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு அதிக மன அழுத்தத்தை தருகின்ற இந்த புலமை பரிசில் பரீட்சையை வந்து தடை செய்ய வேண்டும் என்பதுல வந்து நிறைய பெற்றோர் ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டிருந்தாலும் ஒரு சில பெற்றோர்கள் வந்து இந்த பரீட்சையை தடை செய்யக்கூடாது என்ற நிலைப்பாட்டிலையும் வந்து இருக்கின்றார்கள். உண்மையிலேயே இந்த புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் நிறைய காலமாகவே எதிரான கருத்துக்கள் தான் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்குது. இது ஐந்தாம் ஆண்டு பிள்ளைகளுக்கு வந்து தேவையில்லாத ஒரு பரீட்சை.
வெளிநாடுகள்ல வந்து இப்படியான ஒரு பரீட்சை வந்து நடத்தப்படுவதில்லை. இலங்கையில தான் இப்படியான ஒரு அதிக அழுத்தத்தை தருகின்ற பரீட்சை வந்து மாணவர்களுக்கு தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய காலமாகவே கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்குது. இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் எதுவுமே இந்த புலமை பரிசில் பரீட்சையை தடை செய்கிறது தொடர்பில் எந்த விதமான ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளையும் வந்து ஈடுபடவில்லை. இப்ப புதிதாக பதவியேற்றிருக்கிற அரசாங்கம் வந்து ஒரு கொஞ்சம் வித்தியாசமான அரசாங்கம். பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் கல்வி அமைச்சராக தற்போது இருக்கிறார். அவர் இந்த புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் என்ன முடிவை, காத்திரமான முடிவை எடுக்க போகின்றார் என்பதை வந்து நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பிள்ளைகளுக்கு நன்மை பயக்கக்கூடிய வகையில இந்த கல்வி அமைச்சர் எந்த முடிவை எடுத்தாலும் வந்து அது சிறப்பானதாகத்தான் இருக்கும். வெளிநாடுகள் போல பிள்ளைகள் வந்து மன அழுத்தம் இல்லாம கல்வி கற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து இந்த கல்வி அமைச்சர் ஏற்படுத்துவாரா என்பதை நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் புதியதொரு விடயம் சம்பந்தமான காணொலியில் சந்திப்போம். நன்றி.